அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் sreesubham Vijayakumar, வேலப்பதேசிகரை போற்றி என் குருநாதர். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பண வரவு ஸ்தானங்கள். ஜாதகத்துல பண வரவு ஸ்தானம்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில வகையில தான் பணம் வரணும்னு விதி, அந்த ஜாதக கோட்பாடு. இதை விட்டுட்டு நம்ம அவங்களுக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க, இவங்க பிஸ்னஸ் சம்பாதிக்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு வாடகை வருமானமாக வரும், ஒருத்தருக்கு ஷேர் மார்க்கெட் வருமானமாக இருக்குது, ஒருத்தருக்கு இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட் வருமானம். அப்போ வருமானங்கிறது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு எது இருக்கோ அது சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட், அது சார்ந்த விஷயங்கள் அதிக கவனம் செலுத்தினா ரொம்ப இதாக இருக்கும். முதல்ல இது என்னென்ன பாவங்கள் இருக்குன்னா 2, 5, 8, 11 இதெல்லாம் பண வரவு ஸ்தானங்கள். இதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அம்சமும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். முதல்ல ரெண்டாம் இடம் அப்படின்னா கையிருப்பு பணம், நம்ம பேங்க்ல இருக்கிற பணம், அது சார்ந்த இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? இது நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், சம்பாத்தியத்துக்கு உண்டான பணம் வருதுன்னா அது ரெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட இது. இப்போ நம்ம ஒரு பேங்க்ல போட்டு வச்சிருக்கோம், அதில் வர இன்ட்ரெஸ்ட் இது ஃபிக்ஸ்டு டெபாசிட் கிடையாது, நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வர இது. அப்போ கையிருப்பு பணம் தான் ரெண்டாம் இது. அப்போ வேலைக்கு போய் சம்பாத்தியம் அதிகரிக்கிறது இந்த ரெண்டாம் இது. இதில் கிரகங்கள் பண வரவுக்கு உண்டான கிரகங்கள்னா சுக்கிரன் மற்றும் குரு. பொதுவாகவே இந்த கையிருப்பு பணம் அதிகரிக்கிறதுக்கு என்னன்னா அஷ்டலட்சுமி வழிபாடு செய்ய செய்ய பண வரவு வசியம் அது இரண்டாம் பாவத்துக்கு உண்டு. ஜாதகத்தை நல்லபடியாக இருக்கா, இதை ஆக்டிவேட் பண்ணணும். அடுத்தது அஞ்சாம் பாவம், உழைக்காத வருமானம். இது எதெல்லாம் வருதுன்னா இந்த ஷேர் மார்க்கெட், வீடு வாடகை சார்ந்த வருமானம், அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ETF, mutual fund, இந்த மாதிரி இந்த லாட்ரி சம்மந்தப்பட்ட லக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நம்ம உடம்பு நம்ம படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் வருமானம் வரணும். ஆனால் ரெண்டாம் பாவம் அப்படி இல்லை, உழைச்சால் வருமானம். ஆனால் கையிருப்பு பணம் அங்கே தான் உழைக்கிறோம். இது அஞ்சாம் பாவங்கிறது நீங்கள் வேலை செஞ்சீங்க செய்யலை, குறிப்பிட்ட பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி ஒரு சிலர் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, ஒரு சிலருக்கு செட் ஆகலை. இப்போ யாருக்கு செட் ஆகலையோ அவங்க இந்த பாவம் அஞ்சாம் பாவம் செட் ஆகாதவங்களுக்கு அந்த ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா? இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்கணும். சூரியன் தான் காலபுருஷன் அஞ்சாம் அதிபதி. ஷேர் மார்க்கெட் இன்ட்யூஷன், இந்த ராகுவும் புதனும் இன்னும் ப்ளே பண்ணுது. இந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும், அப்போ தான் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது போகணும். கால்குலேஷன் வச்சுக்கோங்களேன். சரி, இது பணம் பெருக பெருக வட்டி போடுற மாதிரி டிவிடெண்ட் வர்றது, இதெல்லாம் இந்த வருமானம். வீடு கட்டியாச்சு, வீடு வாடகை, வீடுங்கிறது நாலாம் பாவம், அதற்கு அடுத்த வருமானங்கள் 5 இல்லையா? அப்போ அந்த அஞ்சாம் பாவத்துக்கு குழந்தைகள் சம்பாரிச்சு கொடுக்கறது சொல்லுவாங்க, தாத்தாவோட சொத்து இருக்குங்க அதை அனுபவிக்கிறது, எல்லாமே அஞ்சாம் பாவம். இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சூரியன் சம்பந்தப்பட்ட கோயில்கள், அதாவது சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்கள் அடிக்கடி சென்று வர, இவங்களுக்கு சிவனும் அப்புறம் அம்பாளும் சேர்ந்து இருக்கிற கோயில், சிவன் அம்பாள் ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். இதை வியாழக்கிழமை என்று சென்று வழிபாடு செய்ய செய்ய வளர்ச்சி உண்டு. அப்போதான் அஞ்சாம் பாவம் சம்பந்தப்பட்டது ஆக்டிவேட். அடுத்தது எட்டாம் பாவம். எட்டாம் பாவங்கிறது இது உழைக்காத வருமானம், திடீர் யோகம். இது எது வருதுன்னா இன்சூரன்ஸ் சார்ந்த வருமானம், கலஸ்தரத்தின் மூலம், அதாவது இப்போ கணவன்னா மனைவியோட வருமானம், பெண்ணாக இருந்தால் கணவனோட வருமானம் எடுத்துக்கணும். அப்புறம் டௌரி, இந்த வட்டி வரும், அதாவது டௌரி வர வருமானம், இதெல்லாம் தனக்கு கிடைக்கிற கிஃப்ட்டு எல்லாமே திடீர் யோகமாக இருக்கும். இதில் லாட்ரி சீட் வருமானமும் இன்க்ளூட் ஆகும். நம்ம எதிரே பார்க்கலங்க கிடைச்சது அப்படிம்பாங்க. பூர்வீக சொத்து ரீதியான வருமானங்கள், பூர்வீக சொத்து ஒன்று கட்டியிருக்காங்க, அதுலேருந்து வருமானம் வந்துட்டு இருக்கு. அப்போ திருப்பியும் எட்டாம் பாவம்னா இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, LIC சம்மந்தப்பட்டது, மியூச்சுவல் ஃபண்டில் அதில் கிடைக்கிற டிவிடெண்ட்டு, ஏன்னா ஏழாம் பாவம் மியூச்சுவல் ஃபண்ட் அது கிடைக்கிற டிவிடெண்ட்டு. அப்புறம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவியின் வருமானம், பார்ட்னர்ஷிப் கொடுக்குற வருமானம், இதெல்லாம் எட்டாம் பாவம். இப்போ எட்டாம் பாவங்கிறது நிறைய பேர் நெகட்டிவாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எத்தனை விஷயம் இருக்கு பாருங்க. நீங்கள் மற்றவங்க பணம் கொடுக்கணும்னா உங்கள் எட்டாம் பாவம் இருக்கணுங்க. அப்போதான் அவங்ககிட்ட பணம் இருக்குன்னு அர்த்தம். ஏழாம் பாவங்கிறது உங்களுக்கு ஆப்பனண்ட்டு, உங்கள் கிளைண்ட்டுக்கு அதுக்கு ரெண்டாம் பாவம் தான் 8. அப்போ எட்டாம் பாவம் வலுத்திருந்தா தான் உங்களுக்கு வர கிளைண்ட்டுகிட்ட காசு இருக்குன்னு அர்த்தம். இது நல்ல பகை. இதுக்கு எட்டாம் இடங்கிறது அஷ்டமி திதி. அஷ்டமி திதி வழிபாடு பொதுவாகவே பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். இந்த காலபைரவராக இருக்கலாம், அஷ்டலட்சுமி கோயில்கள் வழிபாடு செல்றது. அப்புறம் 8ங்கிறது சனியோட அம்சம். சனி தான் நம்பர் 8. சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர வர இந்த எட்டாம் நம்பர் ஆக்டிவேட், ஆயில் சம்மந்தப்பட்டது எல்லாமே வரனால இது ஆக்டிவேஷன் பாயிண்ட் இப்படி இருக்கு. சரி, அடுத்தது 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவம் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். 11ஆம் பாவம் அனைத்து வகை வருமானங்க. இப்படி வந்தது அப்படி வந்தது எதுவுமே எல்லா வகையும் கலந்து வர்றது 11. ஆக மொத்தம் எண்டு ப்ராடக்ட் ப்ராஃபிட் 11 தான் ரொம்ப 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 முக்கியம். இப்போ நல்லா பாருங்க, ரெண்டாம் இடம் நல்லா இருந்து 2 11 தொடர்பு இருந்தால் நல்லா இருக்கும். 5 11 தொடர்பு இருந்தாலும் வருமானம் வரும். 8 11 தொடர்பு இருந்தாலும் வருமானம் வரும். அப்போ அந்த 11ங்கிறது எந்த கிரகம் எந்த பாவத்தோட சேருதோ அதுக்குண்டானது இந்த 11. இந்த 11க்கு வரேன், இன்னொரு விஷயங்கள் சொல்லிட்டு வரேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் இரண்டாம் இடம் பழுத்திருந்தா எங்க நீ பொழைச்சிக்குவே தைரியமா இருப்பா அப்படின்றலாம். அஞ்சாம் இடம் பொழைச்சாலும் பொழைச்சிக்குவேன்னு சொல்லிடலாம். 8 இருந்தாலும் நல்லா இருக்கலாம், 11 இருந்தாலும் நல்லா இருக்கலாம். இந்த கிரக சேர்க்கையில 2 5 தொடர்பு, அப்ப நீ பணக்காரன் ஆயிருவ. 5 8 தொடர்பு உனக்கு பணக்கார யோகம் உண்டு. 2 8 தொடர்பு நீ பணக்கார யோகம் உண்டு. அப்படி தைரியமா சொல்லிட்டே போகலாம். ஏன்னா இந்த பாவங்கள் எல்லாம் கனெக்ஷன் வரும்போது 11ஆம் பாவம். இந்த 11ங்கிறது காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னா சனி, 10ஆம் அதிபதி வேற. அப்ப தொழில் செஞ்சு வருமானமும் வரும். எல்லா வகை வருமானமும் உங்களுக்கு உடனே கிடைக்க 11 தேவை. இந்த 11 மட்டும் ஒரே ஒரு சின்ன டிஃபரன்ஸ்னா, காலபுருஷனுக்கு 11 சனி, இதை ஸ்டெபிளைஸ் பண்ணணும். இதே இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதக ரீதியாக 11ம் செட் ஆகணும். இது ரெண்டும் சேர்த்து தான் பரிகாரமே. அப்போ இதற்கு ஒரு காவல் தெய்வ வழிபாடு 11ஆம், ஏன்னா உங்களை ஒரு பாதுகாப்பு ஒரு காவல் தெய்வ வழிபாடாக இருக்கலாம், ஏதோ ஒரு சிவன் சம்பந்தப்பட்டதில் அது ஈஸ்வரன் வரணும். அந்த மாதிரி கோயில்கள் சென்று வர வர உங்களுக்கு வெற்றி வளர்ச்சி உண்டு. 11ஆம் இதே சொல்லுவாங்க சார், இப்போ துலா லக்னம் 11ஆம் இடம் பாதகமாக வருது, அப்போ அந்த 11ஆம் இடம் ஆக்டிவேட் பண்ணலாமா? பாதகமாக இருந்து 11ஆம் இடம் ஆக்டிவேட் பண்ணுறீங்க பண்ணலைங்கிறது வேற கான்செப்ட். அது உறவுகளை வேணால் பாதிக்கலாம், ஆனால் வருமானத்துக்கு 11 ஆக்டிவேட் பண்ணி தான் ஆகணும். இதை ஆக்டிவேட் பண்ணுறது மெத்தடு சனீஸ்வர வழிபாடு, உடல் ஊனமுற்றோருக்கு சிறு தானங்கள் கொடுக்கறது. ஏன்னா 11ஆம் இடம் சனி சம்மந்தப்பட்ட உடல் ஊனமுற்றோருக்கு கொடுக்கறது. உங்கள் ஜாதக அடிப்படையில் 11ஆம் பாதம் என்ன இருக்கோ அதை கொடுத்துக்கிறது. இப்போ ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். இப்போ மேச லக்னம் வைங்க, 11ஆம் இடம் சனியா, மேசம் ரிஷபம் 2 11. அப்போ உங்கள் பாக்கெட்டில் கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பொருள், அப்போ சின்னதாக அப்பப்போ எள்ளு சம்மந்தப்பட்ட பொருட்கள் சாப்பிடுங்க. 2ஆம் இடம் உணவு, எள்ளு சம்மந்தப்பட்ட உணவுகள் சாப்பிடுங்க. இதுவே உங்களுக்கு நிரந்தர வருமானத்தை கொடுத்துரும். சரி, அப்போ மிதுனத்துக்கு வருவோம். ஏன்னா ரிஷபமும் மேசம் 2 ஒன்று தான். நம்ம பேச போகிறது அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு 11ஆம் இடம் செவ்வாய். துவரையால் செய்யப்பட்ட உணவுகள் செய்ய செய்ய உங்கள் பர்ஸே சிவப்பு கலர் பர்ஸ் வைக்க சொல்லுவேன். ஒரு சிலருக்கு black colour purse, red colour பர்ஸுன்னு சொல்லுவேன். இது சிவப்பு கலர். சிவப்பு கலர் பர்ஸை பயன்படுத்திக்கங்க. சிவப்பு கலர் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபோட்டோ, முருகர் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பாக்கெட்டில் வைங்க. இதுவே உங்களுக்கு ஆக்டிவேஷன் பாயிண்ட். கடகம், கடகம் சம்மந்தப்பட்டதுக்கு ஆக்டிவேஷன் பாயிண்ட். ஏன்னா 2ஆம் இடம் தான் கையிருப்பு, கடைசியில் நிற்கிற பணம் தான். 2ஆம் இடம் கடகம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கெட்டில் ஒரு வெள்ளி நாணயம், ஏதோ ஒரு வெள்ளி நாணயம். நான் ஒரு சில வெள்ளி நாணயம் சார் பாக்கெட்டில் போய் சாக்லேட் வச்சுக்கோங்கன்னு, சாக்லேட்டா அப்படின்னாரு. நீங்கள் வைங்க அப்படின்னு. ஏன்னா அது சுக்கிரனோட அம்சம். பாக்கெட்டில் ஒரு சாக்லேட் மட்டும் வச்சுட்டு இருக்கும்போது அதுவும் ஆக்டிவேஷன் ஆகுது, வேலை நடக்குது. சிம்ம ராசிக்காரங்க ஓகேங்களா? சிம்ம ராசிக்காரங்க இது லக்னமாக இருந்தால் இன்னும் வலு ஜாஸ்திங்க. ராசிக்கே சொல்கிறேன், லக்னமாக இருந்தால் இதை எடுத்துக்கோங்க. ராசி லக்னம் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். ராசியும் மேலே செய்து லக்னம் மேலே செய்து. இப்போ சிம்ம ராசி இவங்களுக்கு 11ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், ரெண்டாவது அதிபதி புதன். இப்போ புதன்னா ரெட்டை, அப்போ மொத்தம் 4ன்னு அர்த்தம். இவங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, பச்சை சம்மந்தப்பட்ட உணவுகளை அடிக்கடி சேர்த்துக்கங்க. பாசி பருப்பாக இருக்கலாம், பச்சை காய்கறிகளாக இருக்கலாம். எப்பவுமே இவர் டேபிளில் மொத்தம் 4 புக்கு வச்சுக்கிட்டே இருங்கன்னு. இவங்க கண்ணில் படம் மாதிரி 4 புக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன புக்காக இருக்கலாம், இருக்கலாம். விஷ்ணுவோட படங்கள், விஷ்ணு சம்மந்தப்பட்ட அவதாரம், தசாவதாரம், 10 அவதாரம் சம்மந்தப்பட்டது. அதில் எது பிடிக்குதோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு சில அவதாரம் வைக்கலாம், ஒரு சில வேணாம் அப்படிங்கிறாங்க. அதில் உங்களுக்கு பிடித்த அவதாரங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா விஷ்ணு சம்மந்தப்பட்ட பெருமாள், அது லட்சுமியோட சேர்ந்தது. இந்த மாதிரி அவரோட அவதாரங்களில் உங்களுக்கு எது பிடிக்குமோ, உங்களுக்கு சாந்த சுரூபமாக இருக்கிற ஒரு 4 படங்கள் டேபிளில் வச்சுக்கோங்க. இது வெற்றியை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். சரி, அடுத்தது நேராக கன்னி.
கன்னிக்கு 11ஆம் இடம் சந்திரன். சந்திரன்கிறது இது ஆக்டிவேஷன் அம்பாள் சம்பந்தப்பட்ட படங்கள். அடிக்கடி உணவு தானம், இது அரிசி சம்மந்தப்பட்ட உணவாக இருக்கலாம், கார்போஹைட்ரேட் சம்மந்தப்பட்டதெல்லாம் சந்திரன் அம்சம். இந்த அரிசி அதுவும் பச்சை அரிசியாக இருக்கணும். இதில் குறிப்பாக இதில் நான் ட்ரிக்ஸ் என்ன சொல்லியிருந்தேன்னா, சார் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியை பயன்படுத்துங்கன்னு. அது என்னங்க பச்சரிசி கடையில் வாங்கின, ரேஷன் கடை ஏங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் துலாம். துலாம்ங்கிறது ரேஷன் கடையை குறிக்கும். அப்போ ரேஷன் கடையில் வாங்கியிருக்கிற பொருள் டைரெக்டாக பயன்படுத்துங்க, அது இன்னும் ஆக்டிவேஷன் பாயிண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ எல்லாம் துலாம தராசு தான், தராசுல போட்டு தான் கொடுக்க போகிறாங்க. ரேஷன் நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கணும். இதே கடைக்கு போனால் அந்த பச்சரிசி எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடி அந்த வெயிட்டு போட்டு வைக்கணும். ஆல்ரெடி ப்ரீ பேக்கடு பாக்கெட் கிடையாது, அதுதான் இங்கே விஷயம். சரிங்களா? இப்போ அரிசி சம்மந்தப்பட்டது செஞ்சாலே போதும். அடுத்து துலாத்துக்கு 11ஆம் படி சூரியன்ங்க. துலா லக்கணத்துக்கு பாதகமாக இருந்தாலும் நான் என்ன அடிக்கடி என்ன சொல்கிறேன், குருமிளகு சம்மந்தப்பட்ட அப்பப்போ பல் வாயில ஒரு குருமிளகு போட்டுக்கங்க. ஏன்னா குருங்கிறது குருமிளகு, சிவன் சம்மந்தப்பட்ட படங்கள் வச்சுக்கிறது, இதுவே ஆக்டிவேஷன் பாயிண்டாக இருக்கும். இதில் 2ஆம் இடமும் 11 சேர்ந்து சுவாமி மலைக்கு எப்பயோ ஒரு டைம் போயிட்டு வாங்க. துலாம் ராசிக்கு துலா லக்னம் ரெண்டு பேர்த்துக்குமே சுவாமி மலை வழிபாடு போயிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். பிரணவ மந்திரம் அடிக்கடி உச்சரிக்கணும். ஏன்னா தகப்பன் சாமிக்கு சொன்னது சபரி, இவர் சொன்னது பிரணவ மந்திரம் சொன்னது பார்த்தீங்கன்னா சாமி மலை. பிரணவ மந்திரம் எப்பயோ ஒரு டைம் அது சம்மந்தப்பட்ட தகடுகள் வச்சாலே போதும், இது ஆக்டிவேஷன் பாயிண்ட். சரி, விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு ரொம்ப ஈஸி. விருச்சக ராசி உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லிடுவீங்க. 11ஆம் புதன், புதன் சம்பந்தப்பட்டது ஏதோ ஒன்று பயன்படுத்திக்கிட்டாலே போதும். அது பெருமாள், பெருமாளோட அம்சங்கள் அது ரெண்டுக்கு வரணும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில் சென்று வர வர சிறப்பு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உங்கள் பாக்கெட்டில் அப்பப்போ பச்சை சம்மந்தப்பட்ட பொருட்கள் அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. பச்சை காய்கறிகள் இது சம்மந்தப்பட்ட அடிக்கடி உணவுகள் சேர்த்து உணவே மருந்து மாதிரி வச்சுக்கலாம், பெட்டர். இது தனுசு. தனுசு ராசிக்கு உங்களுக்கு அம்பாள் படம், ஒரு அம்பாள் அலங்காரமுள்ள அம்பாளாக இருக்கணும். ரெண்டாவது உங்கள் பாக்கெட்டில் ஒரு நாணயம், வெள்ளி நாணயம் எப்போ வைக்கணும். கையில் பார்த்தீங்கன்னா வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் கண்ணில் தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் இதுக்குண்டான வழிவகைகள். அடுத்தது மகரம். மகரம் சம்மந்தப்பட்ட பார்த்தீங்கன்னா முருகர், திரு வள்ளி தெய்வானையோடு இருக்கிற குடும்பஸ்தானத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு சம்மந்தப்பட்டது போயிட்டு வரலாம். முருகர் சம்மந்தப்பட்ட கோயில்கள் போகிறது, முருகர் சம்மந்தப்பட்டதை வைக்கிறது, துவரையான உணவுகள் சாப்பிடுவது, இதுதான் இவங்களுக்கு ஆக்டிவேஷன் பாயிண்டாக இருக்குது. கும்பம். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதாவது இவங்களுக்கு 11ஆம் இடம் தனுசு. இவங்க கண்ணில் வில்லு படுற மாதிரி கீ செயினை, வில்லு சம்மந்தப்பட்ட கீ செயின் வைக்க சொன்னேன். வில்லு சம்மந்தப்பட்ட கீ செயின் வச்சுக்கிறது. இவங்க வீட்டில் மீன் சம்மந்த கோல்டு ஃபிஷ், அதாவது கோல்டு ஃபிஷ். 11ஆம் இடம் குருவா, குருனா தங்கமா, ரெண்டாம் வீடுங்கிறது அதுவும் குருவா, அது நீர் வீடா. இப்போ கோல்டு ஃபிஷ் ஒரு கும்ப வடிவத்தில் இருக்கிற பாட்டு மாதிரி இருக்கிற ஒரு கோல்டு ஃபிஷ் வச்சுக்கங்கன்னு சூப்பராக வேலை செய்யுது இந்த கும்பராசிக்காரங்க. பொதுவாக கும்பராசி கும்ப தரிசனம் சொல்லுவேன், இதுவே வேலை செய்யுது, இதை தவற விட்டுற வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மீனராசி மீன லக்னம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எள்ளால் ஆன உணவுகள், எள்ளு சம்மந்த கருப்பு சம்மந்தப்பட்ட அந்த டார்க் சாக்லேட், ஏன்னா குருனா ஸ்வீட்டு, டார்க் சாக்லேட் சம்மந்தப்பட்டது. இவங்களுக்கு நான் கேக்கு சம்மந்தப்பட்ட சாப்பிட்ற ஹேபிட் இருந்தால் black currant, dark chocolate, எள்ளால் ஆன நல்லெண்ணெய் சம்மந்தப்பட்ட உணவுகள் இதெல்லாம் பெட்டராக இருக்கும். இப்போ இத்தனை இது ஏன் 11க்கு மட்டும் பரிகாரம் கொடுத்த, மற்றதுக்கு எடுத்துக்கலாம், தவறு இல்லை. 100% சக்ஸஸ்ங்கிறது 11. இது எல்லா வகைக்கும் 11 வரனால 11ஐயும் 2ஐயும் இணைச்சி இணைச்சி தான் பரிகாரம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கற்பனை வளம் இருந்தால் நீங்களே ஆக்டிவேட் பண்ணி நீங்களே டெவலப் ஆங்க. இதில் திதிசூன்யம் பாதகம் பார்க்க வேண்டிய அம்சம் இது தேவையில்லை. அது பொருளாதாரத்துக்கு பயப்படுத்த உறவுகள் தான் பார்க்கணும். சரி, இதை தவிர யாராவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஜாதகம் பிரசன்னம் பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். இதை தவிர வேறு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் தான் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நான் உறுதியாக பதில் கொடுக்குறேன். இந்த சேனல் ஓனாக நானே டீல் பண்ணுறதுனால நான் உங்களுக்கு நானே நிறைய பதில்கள் கொடுக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.